அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் தை முப்பதாம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் பொருள் செயல்வகை, குறள் எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று. பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணிய தேயத்துச் சென்று. தெளிவுரை: செல்வம் என்னும் குன்றா ஒளி எவ்விடமும் சென்று இருளை ஓட்டும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு வக்கரமாக, சிம்மத்தில் கேது, தனுசில் சந்திரன், மகரத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, புதன், சுக்கிரன், அதோடு கூட விளிம்பு சூரியன், மீனத்தில் சனி. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். வியாபார தொடர்புகள் கிடைக்கும் என்று தொழில்துறை கூட்டங்கள், வர்த்தக கண்காட்சிகள் மற்றும் தொழில்முறை நெட்வொர்க்கிங் மூலம் புதிய தொடர்புகள் கிடைக்கும் என்று. சரியான அணுகுமுறை மூலம் தொழில் வியாபாரம் செழிப்படையும். உங்கள் அம்மாவழி உறவினர் மூலம் நன்மை ஏற்படும். உணர்ச்சி ரீதியான ஆதரவையும் தைரியத்தையும் அவர்கள் மூலம் பெறுவீர்கள் என்று. செய்து வரும் தொழிலில் நீண்டகால இலக்குகளை அடைய தேவையான புதிய திறன்களை வளர்த்து கொள்ளும் உங்களின் தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும் என்று. வேலையை நேசித்து செய்யும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும் என்று. அனைவருக்கும் அப்படி அமைவது இல்லைதான். ஒரு சிலருக்கு பாருங்கள், இன்று வேலை அடிக்கடி மாற்றம் மற்றும் செய்யும் வேலையில் திருப்தி இல்லை. தானே சொந்த தொழில் செய்ய முயற்சிகளும் எடுப்பீர்கள். அது சார்ந்த குழப்பமும் இன்று ஏற்படும். மகனை எப்படியாவது வெளிநாட்டில் படிக்க வைக்க வேண்டும் என்று முழு முயற்சி எடுப்பீர்கள் என்று. திருமணத்திற்கு வாங்கிய கடன் கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது என்ற புலம்பல் ஒரு பக்கம், இன்னும் குழந்தை ஆகவில்லை என்ற கவலை ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்யும் என்று. பல வருடம் தீர்க்க முடியாத பிரச்சனை ஒன்று ஒரு முடிவிற்கு வரும் என்று. வேலையே இல்லாமல் கஷ்டப்பட்ட நண்பனை உங்கள் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்த்து கொள்வீர்கள் என்று. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் பல நாள்பட்ட தோல் அரிப்பு, நமைச்சல் இப்படியாக இருந்தது. சரியான மருத்துவம் கிடைக்கும் காலம் இது. இன்று பல்வலி, ஒற்றை தலைவலி, ஸ்கின் ப்ராப்ளம், எப்பொழுதும் டென்ஷன், அதனால் தலைவலி, புருவத்தில் வெட்டு தழும்பு, அம்மை, புதுமையான ஃப்ளூ, உஷ்ண நோய், வெட்டு இப்படியாக ஏற்படும். கவனம் இருக்கட்டும். இன்று நீங்கள் cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடுகள், தோட்டம், பெண்கள் கூடும் இடங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று மித்ரா, அருணன், ஆதவன், ஆதித்யன், பருதி, சத்யா, பழனி, சரவணன், குமரன், முருகன், சண்முகம் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை உணவுகள் அதிகம் எடுத்துக் கொள்வீர்கள். துவரை, வெள்ளை பூசணி, தேன், சீரகம், மிளகு, நெல்லிக்காய், ஊறுகாய் இப்படியாக அதிகம் எடுத்துக்கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, வெள்ளை, மஞ்சள் மற்றும் பச்சை நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.